2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மலையாள திரையுலகில் நடக்கும் பாலியல் குற்றங்கள் பற்றி விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையிலான கமிட்டியை கேரள அரசு அமைத்தது. அந்த கமிட்டியின் அறிக்கை சமீபத்தில் வெளியானது. திரையுலகில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் அத்துமீறல்களை அம்பலப்படுத்தியது. அதைத் தொடர்ந்து நடிகைகள் பலரும் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல்கள் பற்றி வெளிப்படையாக பேசத் தொடங்கினர். ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கொல்லம் தொகுதி எம்எல்ஏவும் நடிகருமான முகேஷ் மீதும் நடிகை ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டு கூறினார். பல ஆண்டுகளுக்கு தம்மை பாலியல் பலாத்காரம் செய்ததாக நடிகை கொடுத்த புகாரை அடுத்து முகேஷ் மீது கொச்சி நகரில் உள்ள மரடு போலீசார் கடந்த மாதம் வழக்கு பதிவு செய்தனர். முகேஷ் தலைமறைவானதாக கூறப்பட்டு வந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டார். முன்னதாக பாலியல் புகார் தொடர்பாக அவரிடம் 3 மணி நேரத்திற்கு மேலாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தியது. ஆனால் விசாரணைக்கு நடிகர் முகேஷ் முழுமையாக ஒத்துழைப்பு தரவில்லை என்று கூறப்படுகிறது. பாலியல் வழக்கில் கைது செய்யப்படலாம் என முன்பே அறிந்த நடிகர் முகேஷ் முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்டில் முறையிட்டிருந்தார். எர்ணாகுளம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவருக்கு முன்ஜாமீன் வழங்கியுள்ளது. இதனால் கைது செய்யப்பட்ட முகேஷ் பின்னர் விடுவிக்கப்பட்டார். இதேபோல் மலையாள நடிகர்கள் சித்திக், ஜெயசூர்யா, இயக்குநர் ரஞ்சித் உள்ளிட்ட பலரும் பாலியல் புகாரில் சிக்கியுள்ளனர். நடிகர் சித்திக்கின் முன்ஜாமீன் மனுவை கேரள ஹைகோர்ட் தள்ளுபடி செய்ததால் அவர் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்துள்ளார். பாலியல் புகாரில் அடுத்த கைது யார் என மலையாள திரையுலகில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.